ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பயத்தை எதிர்த்து போராடுவது, கடமையை முதலில் செய்வது, மனதை கட்டுப்படுத்துவது, ஒரு உயர்ந்த சக்தியின் நம்பிக்கை வைப்பது மற்றும் ஒவ்வொரு போராட்டத்திலிருந்தும் கற்றுக்கொள்வது ஆகியவை முக்கியமானவை. பிரச்சனைகளை விட்டு ஓடுவதை விட அவற்றை எதிர்கொள்வது நல்லது என்று கீதை கூறுகிறது. கீதையின்படி பிரச்சனைகளை எப்படி தைரியமாக எதிர்கொள்வது என்று நாம் இப்பொழுது பார்க்கலாம். பயத்தை எதிர்த்து போராடுங்கள். பயத்தை தவிர்க்காமல் அதை எதிர்த்து போராட வேண்டும். பிரச்சனைகள் இருந்து ஓடி ஒளிவது தீர்வாகாது என்று கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கூறுகின்றார். பயத்தை தவிர்க்கும் போது அது மேலும் வளரும். ஆனால் தைரியத்துடன் எதிர்கொள்ளும் போது அது சிறியதாகிவிடும். கடினமான காலங்களில் உறுதியாக நிற்பதே உண்மையான பலம் என்று கீதை கூறுகிறது. ஒவ்வொருவருக்கும் ஒரு கடமை, தர்மம் உள்ளது. அதை தவிர்க்கும் போது குற்ற உணர்வு ஏற்படும். எனவே கடமையை செய்ய வேண்டும். பிரச்சனைகளில் இருந்து ஓடுவதை விட என்ன செய்ய வேண்டுமோ அதில் கவனம் செலுத்துங்கள். பொறுப்புடன் சவால்களை எதிர்கொண்டால் அமைதியும் வெற்றியும் கிடைக்கும். பலர் தங்களை பலவீனமானவர்களாக நினைக்கின்றார்கள். ஆனால் ஒவ்வொருவருக்கும் உள் வலிமை இருக்கின்றது என்று கிருஷ்ணர் கூறுகின்றார். கஷ்டங்கள் வரும்போது அதை சமாளிக்க உங்களுக்கு சக்தி இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தோல்வி பயம் காரணமாக பலர் பிரச்சனைகளில் இருந்து ஓட நினைக்கின்றார்கள். ஆனால் முயற்சியில் கவனம் செலுத்த வேண்டும், முடிவில் அல்ல என்று கீதை கூறுகிறது. வெற்றியும் தோல்வியும் நம் கையில் இல்லை. ஆனால் நம்மால் முடிந்ததை செய்ய வேண்டும். வலி, தோல்வி மற்றும் துக்கம் நிரந்தரமானது அல்ல. வாழ்க்கை எப்போதும் மாற்றக்கூடியது. கடினமான காலங்கள் கடந்து போகும். எனவே பொறுமையாக இருங்கள். எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் நம் எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்தலாம். அமைதியான மற்றும் வலுவான மனம் இருந்தால் எந்த சூழ்நிலையும் சமாளிக்கலாம். யோசிப்பதை விட செயல்படுவது நல்லது. பிரச்சனைகளை பற்றி அதிகமாக யோசித்தால் அவை மோசமாகிவிடும். பயத்தில் உட்கார்ந்திருப்பதை விட ஏதாவது செய்யுங்கள். சிறிய அடிகள் கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். உண்மையான அமைதி உள்ளிருந்து வருகிறது. ஓடி ஒளிந்தால் அமைதி கிடைக்கும் என்று பலர் நினைக்கின்றார்கள். ஆனால் அமைதி மனதில்தான் இருக்கின்றது.
உள்ளே அமைதியை கண்டுபிடிக்க கற்றுக்கொண்டால் எந்த சூழ்நிலையிலும் சமாளிக்கலாம். ஒரு உயர்ந்த சக்தியில் நம்பிக்கை வையுங்கள். கிருஷ்ணா அல்லது உயர்ந்த சக்தியில் நம்பிக்கை வைக்க வேண்டும். எல்லாமே ஒரு காரணத்துக்காக நடக்கின்றது என்று நம்பினால் பயம் மற்றும் சந்தேகத்தை வெல்லலாம். கடவுளிடம் சரணடைவது உன் வலிமையும் தைரியத்தையும் கொடுக்கும். ஒவ்வொரு போராட்டமும் ஒரு பாடம். சவால்கள் நம்மை புத்திசாலியாகவும் வலிமையானவர்களாகவும் மாற்றும். ஒவ்வொரு கஷ்டமும் ஒரு பாடம். அதிலிருந்து கற்றுக்கொண்டு உங்களை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். கீதையில் இந்த அறிவுரைகளை பின்பற்றி வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகள் தைரியமாக எதிர்கொள்ளுங்கள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.